தற்போதைய அண்மைச் செய்தியை பார்க்கிறோம். 8 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. 8 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதேபோல புதுச்சேரியிலும் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் கடந்த 24 மணி நேரத்தில் அநேக இடங்களில் மழை பெய்துள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். மணிவண்ணன், வானிலை ஆய்வு மையத்தின் அண்மை செய்தி என்ன?
வணக்கம். தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து வரக்கூடிய நிலையில் தற்பொழுது தமிழக கடலோர பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. அதே போல மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்றைய தினம் வட மாவட்டங்களில் நல்ல மழை பொழிவும், அதே போல டெல்டா மாவட்டங்கள்ல நல்ல மழை பொழிவு இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, அதே போல புதுச்சேரியில் ஓரிரு இடங்கள்ல இன்றைய தினம் கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாகவும், தரைக்காற்று என்பது 30 கிலோமீட்டரிலிருந்து 40 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளைய தினம் ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மற்றும் புதுச்சேரியின் ஓரிரு இடங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக தற்பொழுது சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதே போல தமிழ்நாட்டின் அநேக பகுதிகளில் கடந்த 24 மணி நேரத்தில் நல்ல மழை பொழிவு பெய்திருக்கிறது. குறிப்பாக கடலூர் மாவட்டம் வடக்கூத்து என்ற இடத்தில் 13 சென்டிமீட்டர் என்ற அளவில் நல்ல மழை பெய்திருக்கிறது.
மணிவண்ணன், சென்னையில் நேற்று இரவிலிருந்தே மழைப்பொழிவு காணப்படுகிறது. தற்போது சென்னையில் இந்த மழைப்பொழிவு தொடரும் என்று எதிர்பார்க்கலாமா? அது தொடர்பான ஏதேனும் தகவல் இருக்கிறதா?
வெப்பச்சலனத்தின் காரணமாகவே சென்னையில் நேற்றிலிருந்து அதிகாலை வரை இந்த மழைப்பொழிவு இருந்தது. இந்த நிலையில வானிலை ஆய்வு மைய தரப்பிலிருந்து அடுத்த 24 மணி நேரத்திற்கு சென்னையில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும், நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து சென்னையில் வானம் மேகமூட்டத்துடனே காணப்பட்டு வருகிறது. சென்னையில் நேற்று மழை பெய்ததற்கு காரணம் அதிகப்படியான வெயில் இருந்ததற்கு காரணமாக வெப்பத்தால் லேசிழந்த இந்த மேகம் மேலே சென்றதன் காரணமாக இந்த மழைப்பொழிவு இருந்த நிலையில அடுத்த 24 மணி நேரத்தில் ஓரிரு இடங்கள்ல மிதமான மழை பொழிவுக்கு வாய்ப்பு இருப்பதாக தற்போது வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டில் 8 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. புதுச்சேரியிலும் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணன் வழங்க கேட்டோம்.